அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான அனைத்து தமிழ் திரைப்படங்களையும் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் காண இருக்கும் திரைப்படம் பட்டினத்தார். பதினொன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சைவ கடவுளான சிவனை வணங்கி பாடல்களை பாடிய புலவர் மற்றும் சித்தர் என்று போற்றப்படும் தெய்வீக மனிதரின் வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுக்க லோட்டஸ் பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனம் வி எஸ் கே பாதம் என்பவரை இயக்குநராக ஒப்பந்தம் செய்து தமிழ் பாடல்களை ஓதுவதில் சிறப்பு பெற்ற சுந்தரமூர்த்தி ஓதுவார் என்பவரை பட்டினத்தாராக நடிக்க வைக்கப்பட்டார். கே ஆர் சாரதாம்மாள் அவர்களும் நிறைவான நடிப்பை தந்தார். இப்படத்தில் பின்னாளில் கதாசிரியராகவும் பட அதிபராகவும் திகழ்ந்த கொத்தமங்கலம் சுப்பு முக்கிய வேடத்தில் நடித்து அறிமுகமானார். இதுதான் இவர் நடித்த முதல் படமாகும். பதினைந்தாயிரம் அடியில் எடுக்கப்பட்ட இப்படம் தமிழின் முதல் பட்டினத்தார் வாழ்க்கையை சொன்ன படமாகும். இப்படம் பெரிய வெற்றியை பெறாததால் அடுத்த ஆண்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டும் மீண்டும் எடுக்கப்பட்டது. அதை பிறகு பார்ப்போம். அடுத்ததாக இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பூர்ணசந்திரன் என்ற படத்தை பற்றி பார்ப்போம். நியூ தியேட்டர்ஸ் என்ற பட நிறுவனம் not Annaji Rao, S G Chellappa போன்றோரை இசையமைப்பாளராக்கி பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அடியில் படத்தினை எடுத்தார்கள். சரித்திர கதையை அடிப்படையாக கொண்ட இந்த பூர்ணச்சந்திரன் திரைப்படத்தில் V S Mani, not Annajirao, Rangabhashyam, M Anandaraman, R V Lakshmi Devi, P S Gnanammal, M Radhabai போன்றோர் நடித்த இப்படம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியாகியிருக்கிறது. தமிழ் சினிமாவில் இரட்டை இசையமைப்பாளர்கள் இணைந்து இசையமைத்த முதல் படம் இதுதான். இதை தொடக்கி வைத்தவர்கள் not Annaji Rao மற்றும் எஸ் ஜி செல்லப்பா. இந்த தகவல்களை தவிர இன்று நாம் பார்த்த பட்டினத்தார் மற்றும் பூர்ணச்சந்திரன் படங்களை பற்றி வேறு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. அடுத்ததாக தமிழ் சினிமாவின் ஐம்பதாவது பட வரிசை படத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.